மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் இன்னும் குறையவே இல்லைங்க. தென் மாவட்டத்துல கடலோர பகுதிகளில் இன்னும் நமக்கு மழை வந்து கொண்டே தான் இருக்கு. காலையிலயும் நம்ம மழை பார்த்தோம், பகல்லையும் மழை விடலை, மாலை மற்றும் இரவு நேரங்களிலும் மழை விடுவதற்கான வாய்ப்பும் இல்லை. இன்றைக்கு நமக்கு நிறைய மாவட்டத்துல மழை தொடர்ந்து தீவிரமா இருக்க போகுது. வெறும் ஒன்று இரண்டு மாவட்டங்கள் அல்ல, ஒட்டுமொத்த தென் தமிழகமே சிக்கியிருக்கு மழையில. நிறைய இடங்கள்ல கனமழையும் சில இடங்கள்ல கன முதல் மிக கனமழை கூட வந்து பதிவாகவும் ஆரம்பிச்சிருக்கு. எந்தெந்த மாவட்டத்துல மிக கடுமையான கனமழை இப்போ பெய்து கொண்டிருக்கு, மற்ற மாவட்டங்களில் எப்போ நமக்கு மழை வரும், டிசம்பர் இறுதியில உருவாகக்கூடிய புயல் சின்னங்கள் தமிழகத்தை நோக்கி நகருமா என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நீங்க ஒண்ணே ஒண்ணு பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. நம்ம சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராடக்ட் எல்லாமே நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். மழை காலங்கள், குளிர்காலங்கள் எல்லா தேவையான எல்லா பொருட்களுமே விற்பனை ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு வந்து ஸ்டோருன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். நம்ம சேனல்ல ஸ்டோருன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஸ்டோருங்கிற ஆப்ஷன்ல போயிட்டு நீங்க ஏதாச்சும் ஒரு பொருளை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் பேஜ்குள்ளே போகும். அதில் போய் உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க சர்ச் பண்ணி நீங்க பொருள் வாங்கிக்கலாம். செவன்ட்டி பர்சன்ட்லேருந்து நைன்ட்டி பர்சன்ட் வரைக்குமே இன்னைக்கு நம்ம டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்குறோம். சீக்கிரமாக போய் ஸ்டாக் முடியறதுக்குள்ளே போய் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எல்லா வீட்டுக்கு தேவையான மல்லிகை ஜாமான் முதற்கொண்டும் அதில் வந்து இருக்குது, வாங்கி பயன்பெறுங்க. One rupees product, ten rupees ப்ராடக்ட்லாம் நிறைய நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். எல்லாமே சேல் போயிட்டுருக்கு, வாங்கி பயன்பெறுங்க. தமிழகத்தில் இரவு மற்றும் நள்ளிரவிலும் தென் மாவட்டங்களில் பலத்த மழையும் தீவிரமடையும். இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் கனமழையினுடைய தீவிரம் இருக்கும். அதில் குறிப்பாக தென் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பலத்த மழையானது தீவிரமடையும். தென் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகள் கனமழையானது கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ தென் மாவட்டங்கள் எங்கெங்க பார்க்கலாம்? ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை, முதுகுளத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்பு. ராமநாதபுரத்துல மட்டும் மழை இருக்காது, மற்ற மாவட்டங்களும் மழை தீவிரமாகும். சிவகங்கை, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், புதுக்கோட்டை, தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள் இங்கு முழுவதுமாகவே நமக்கு மழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. அதனால கடலோர பகுதி மட்டும்தான் மழை வரும், நமக்கெல்லாம் மழை இருக்காதுன்னு நினைச்சிடாதீங்க. உங்களுக்கும் மழை இருக்கு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டங்களிலும் பரவலாக மிதமான மழை தொடரும். தேனி மாவட்டங்களில் அவ்வப்போது சாரல் மற்றும் மிதமான மழையாக எதிர்பார்க்கலாம். ஆகவே ஒட்டுமொத்த மேகக்கூட்டமும் இப்போ தென் மாவட்டங்களை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள் நல்ல ஒரு மழை கிடைக்கும். மற்ற இடங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் லேசான மற்றும் மிதமான மழையாகவே எதிர்பார்க்க முடியும். தென் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்க்க வாய்ப்பு இருக்குது. அதுதான் இப்போ நம்ம சொன்னோம். மதுரையிலேருந்து குமரி வரைக்கும் எங்கெல்லாம் நமக்கு மழை தீவிரமாகும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் நல்ல ஒரு தீவிர மழை பதிவாகியிருக்கு. தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளாக இருந்தாலும் டெல்டாவாக இருந்தாலும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பரவலாக பல்வேறு மாவட்டங்களில் நமக்கு மழை பொழிவும் தீவிரமாக பதிவாகியிருக்கிறது. டெல்டா மாவட்டங்களில் வரும் மணி நேரங்களில் மிதமான மழை தொடரும். நாகப்பட்டினம், நாகூர், வேளாங்கண்ணி உள்ளிட்ட இடங்களில் மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். டெல்டாவில் வந்து லேசான மற்றும் மிதமான மழை இருக்கும். அதே போல மற்ற இடங்கள் மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பகுதியாக மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். சில இடத்துல வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் பகலில் வெயிலாகவும் இருந்தாலும் சில பகுதிகளில் மிதமான மழையானது நிச்சயம் எதிர்பார்க்கலாம். ஆகவே ஒரு தொடர் மழை பொழிவு பாருங்க, நமக்கு எந்தெந்த மாவட்டங்களில் மழை வந்து ரொம்ப தீவிரமாகிட்டு இருக்குன்னு. டெல்டா மாவட்டங்களில் மிதமான மழை மட்டும் தொடரும். ஏதேனும் ஓரிரு இடங்கள் இந்த காரைக்கால் பகுதி, தரங்கம்பாடி, அப்படின்னா வேளாங்கண்ணி, இங்கே ஏதாவது ஏதோ ஓரிரு இடங்களில் வேணால் கனமழை வரலாம். மற்றபடி பெரும்பாலும் வந்து மிதமான மழையாக தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் இன்னிலேருந்து நமக்கு மழை குறைய போகுது. தமிழ்நாட்டில் வந்து நேற்று வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு மழை வந்து பதிவாயிருக்கும். இன்று நள்ளிரவு நேரங்களுக்கு அப்புறம், அதாவது நாளை நாளை மறுநாள் உங்களுக்கு மழை தீவிரம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். நாளை நாளை மறுநாளில் மழை தீவிரம் குறைய ஆரம்பிக்கும். இன்று இரவு நேரங்கள் இரவு நேரங்கள் வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக மழை இருக்கும். அடுத்த நாள் வந்ததுக்கு அப்புறம் பெரும்பாலான மாவட்டங்கள் இயல்பு நிலையும் திரும்புவதற்கான சாதகமான சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கு. சரிங்க, இந்த வட தமிழக கடலோர மாவட்டங்கள் உள் மாவட்டங்களில் பெரிதாக மழை வந்த மாதிரி தெரியல. ஏதோ ஒரே ஒரு நாள் மட்டும் சென்னையில் மழை வந்துச்சு, அதுக்கப்புறம் பெருசாக எங்களுக்கு மழையே இல்லை ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டத்திலும் பெரிய பெரிதளவில் மழை தீவிரம் கிடையாது. நமக்கு வந்து சும்மா கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நமக்கு மழை வருவதற்கான வாய்ப்பாக தான் இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் அதிகபட்சம் மழை பதிவாயிட்டு ஓய்வு கொடுத்துரும். கொஞ்ச நேரம் தான் மழை வரும், மிதமான மழை மட்டும்தான் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் இங்கே எல்லாமே நமக்கு மிதமான மழையாகவும் தொடர்ந்து மாத இறுதியில் அடுத்த சுற்று மழை எதிர்பார்க்கிறோம். அது குறித்து வரும் நாட்களில் மிக மிக விரிவாக நம்ம சொல்கிறோம். மேற்கு தொடர்ச்சியில் அதிகாலை நேர பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மட்டும் இல்லைங்க, உள் மாவட்டங்கள் சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதே போல் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட வட தமிழக உள் மாவட்டத்திலையும் பெரும்பாலான பகுதிகளில் மழை தீவிரம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். நேற்றைக்கும் இன்றைக்கும் பகுதியாக சாரல் மழை பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டங்கள் மற்றும் கடலோரத்தில் பதிவாச்சு. ஆனால் இப்போ இதே சாரல் மழை எல்லா நாளும் இருக்குமானா இருக்காது. ஏன்னா பனிப்பொழிவு உங்களுக்கு நாளை முதல் இன்னும் நமக்கு பனிப்பொழிவு தீவிரமாக இருக்க போகுது. சேலம் மாவட்டங்கள், நாமக்கல், கரூர் போன்ற இடங்கள்ல மழை வாய்ப்பை விட பனிப்பொழிவு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால அடுத்து வரும் இரு தினங்களுக்கு உங்களுக்கு பனிப்பொழிவினுடைய தீவிரம் மறுபடியும் பழையபடி உங்களுக்கு தீவிரமாக ஆரம்பிச்சிடும். நேற்றைக்கு இன்னைக்கு வேணால் கணிசமாக உங்களுக்கு மழை வரலாம். இன்னைக்கு கூட உங்களுக்கு உள் மாவட்டத்தில் ஏதாச்சும் சில பகுதிகளில் மிதமான மழை வரலாம். ஆனால் இதே மழை எல்லா நாளும் தொடர போகிறது கிடையாது. இது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் ரெயின்ஃபால், அதாவது ஒரு குறுகிய நேர மழை பொழிவு தான். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷங்கள் வரைக்குமே இந்த மழை பொழிவானது பதிவாக்கிட்டு ஓய்வு கொடுத்துரும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டம், நீலகிரி கோயம்புத்தூரில் பதி பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். மழை பொழிவானது ஓரளவு வானம் மேகமூட்டமாகவும் லேசான மழை மட்டுமே எதிர்பார்க்கப்படுது நீலகிரி மாவட்டத்தில். தேனி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற இடங்களிலும் பரவலாக மிதமான மழை மட்டும் அவ்வப்போது விட்டு விட்டு எதிர்பாருங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா டிசம்பர் இறுதியில் இருக்கக்கூடிய புயல் சின்னங்கள் பற்றி நம்ம மிக விரிவாக பார்க்கலாம். ஏன்னா தற்போதைய நிலவரப்படி அது வந்து ஒரு புயல் சின்னங்கள் உருவானாலும் தமிழகத்தை நோக்கி நகரப்போதா அல்லது திசை மாறப்போதா அப்படிங்கிறதையும் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அதனால தான் நம்ம சொல்கிறோம், பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது உறுதியான பிறகு உங்களுக்கு அறிவிப்புகள் நிச்சயமாக வெளிவரும். அதனால தான் முன்கூட்டியே சொல்லி வச்சுக்கிறோம், டிசம்பர் இறுதியில் ஒரு தாழ்வு பகுதி உருவாகுதுன்னு முன்கூட்டியே உங்ககிட்ட நம்ம சொல்லிடுறோம். அது உறுதியான பிறகு உங்களுக்கு வந்து எந்த இடத்துல கரையை கடக்கும், எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீச போகுது, மழை எத்தனை சென்டிமீட்டர் அப்படிங்கிற எல்லா தகவலையும் நம்ம சேனல்லே நம்ம கொடுத்துருவோம். அதனால நீங்கள் ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. அதிகாலை நேரங்களில் கொடுக்கக்கூடிய வானிலை அறிக்கையும் அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து லைவ் செக்ஷனுமே நம்ம மார்னிங் வந்து நம்ம வச்சிருக்கிறோம். மறக்காமல் லைவ்லையுமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. தொடர் கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதுமாக பகுதியாக விட்டு நமக்கு எதிர்பார்க்க முடியும். அதனால் நம்ம சேனல் ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, ப்ரோ என்ன ப்ரோ கன்ஃபார்ம் நமக்கு ரெயின் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நமக்கு மழை உண்டு. இன்று வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்பு உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்கள் முழுவதுமாக கனமழை கிடைக்கும். ஸோ நம்ம சேனலில் பெஸ்ட் ஆஃபரில் பெஸ்ட் சேல் அண்ட் டிஸ்கவுண்ட் போயிட்டுருக்கு. ஸ்டோர் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அப்படி இல்லைன்னா நம்ம சேனலில் ஸ்டோருன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். மறக்காமல் அந்த ஸ்டோருங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸ்டோருங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருள் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு எல்லாமே செவன்ட்டி பர்சன்ட்லேருந்து நைன்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. புதிதாக வந்த எல்லாருக்குமே நமக்கு வந்து இப்போ கூப்பனுமே நம்ம கொடுத்துருக்குறோம். ஏற்கனவே வாங்கினவங்களுக்கும் இன்னும் கூப்பன் நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருக்கீங்க. ஸோ போய் அந்த ப்ராடக்ட் ஏதாச்சும் ஒரு பொருளை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்டோர் இருக்கும். அந்த ஸ்டோரில் போயிட்டு உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வந்து வாங்கி கொள்ள முடியும். மேற்கு தொடர்ச்சியில் அதிகாலை நேர பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். இன்று மட்டும் பகுதியாக லேசான மற்றும் மிதமான மழையாக சில இடத்துல எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.